அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணம் பண்ணு சந்தோஷமாகவும் இரு என்ற தலைப்பில் தான் இந்த புத்தகத்தை நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா ராபர்ட் கியோசாகி அப்படின்றவர் வந்து எழுதியிருக்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கைக்கு தேவையான ஒரு முக்கியமான நூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னு கேட்டால் வந்து இன்றைய தலைமுறை வந்து புத்தகம் வாசிப்பது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தலைமுறையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, இந்த கல்வி முறையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, எப்படி வந்து ஒரு பொருளாதார விடுதலை வந்து நம்ம வந்து பெற முடியும், எப்படி வந்து சுலபமாக பணம் பண்ண முடியும், இப்படி பல விதமான விஷயங்களை வந்து நமக்கு வந்து பேசுகிறாரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 26 தலைப்பின் கீழே பல உதாரணங்களுடன் நமக்கு வந்து விளக்குறாரு. முதல்ல வந்து இப்படி வந்து ஆரம்பிக்கிறாரு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தையோட மனசுலையும் அவங்களுடைய எண்ணங்களிலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய இந்த சமூகமும் சேர்ந்து இந்த பெற்றோர்களும் சேர்ந்து அவன் வெற்றி பெற்றவன் தோல்வி அடைந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஆரம்பத்திலிருந்தே வெற்றி தோல்வியின் பக்கம் வந்து அவங்கள வந்து திணிக்கிறாங்க. இது வந்து முற்றிலுமாக ஒரு தவறான ஒரு விஷயம்.